நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம G The Genius. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, tnusrb க்கு உண்டான கால் ஃபார் விட்டாச்சு. அதுக்கான அப்ளிகேஷன் டேட்டும் சொல்லி அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி இதுக்கு உண்டான எக்ஸாம், ரிட்டன் எக்ஸாமுக்கு உண்டான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து நம்ம இன்னையிலிருந்து தமிழ் எல்லா சப்ஜெக்ட்டுமே ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம பார்த்துக்கலாம். Book back questions. First question என்னென்னா, ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான விடை சமூகம் அப்படிங்கிறது தான். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஷ் ஆக இருக்கும். அசதியாக இருக்கும். அசதிங்கிறது ஆன்சர். அதுக்கடுத்து மூணாவது கொஸ்டின், நிலவு கூட்டல் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று அப்படிங்கிறதா அதுக்கான ஆன்சர். அதுக்கு அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். நாலாவது கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழ் எங்கள் அப்படிங்கிறது தான் அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன். அதுக்கடுத்து அஞ்சாவது கொஸ்டின், அமுதென்று எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆன்சர் அமுது கூட்டல் என்று அப்படிங்கிறது தான். அதே மாதிரி ஆறாவது கொஸ்டின், செம்பயிர் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர் அப்படின்னு தான் நம்ம கொடுப்போம். அதுக்கு அடுத்தது இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொறுத்துகன்னு கொடுத்துக்கிறாங்க. இந்த பொறுத்துக்களை ஆப்போசிட் ஆப்போசிட் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆன்சர் வந்து கீழே நம்ம கரெக்டாக நம்ம பார்த்துடலாம். வினைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல் அப்படிங்கிறத கரெக்டான ஆன்சர்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. எடுத்துக்காட்டு பேர் நேர் அப்படிங்கிறது, அதாவது இருன்னா இருளில் முடிகிற மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அமுதென்று நிலவென்று பேர் நீர் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குருவினால் பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை அப்படின்னு சொல்லி கேட்டதில் அதில் அமுதம், நிலவு, மனம். ரெண்டாவது கொஸ்டின், நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவ்வளோ இது சொல்லியிருக்காங்க. அமுதம், நிலவு, மனம், தேன், தங்கம், கருப்பு, சந்தனம், அமுத சுரபி, நவமணிகள் அப்படின்னு சொல்லி. அதுக்கு அடுத்தது சிறுவினா. சிறுவினால இன்பத்தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள் இரண்டுன்னு எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து செயல் பகுதி நம்மளுக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே அதில் உங்களுக்கு எது உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குதோ அது உங்களுக்கு நல்லா தெரியுதோ அதை நீங்கள் எழுதினா போதும் அப்படிங்கிறத இது வந்து புக்கில் கொடுத்துருக்கிற கொஸ்டின்ஸு. நம்ம இதெல்லாமே வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன் வேர்ட் ஆன்சரில் கேட்குறது வரும். அது மட்டும் இல்லாமல் புக்குக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, புக்கில் நம்ம லைன் படிக்கிறப்போ இம்பார்ட்டண்ட்டாக நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் கொடுப்பாங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து கொஸ்டின் ஆன்சர் முடிஞ்சது. அதுக்கு அடுத்து புக் பேக்கில் இருக்கிற புக்கில் இருக்க கொஸ்டின்ஸ்.
இதில் வந்து பாரதிதாசன் தமிழை பலவாறாக போற்றுகிறார். அதில் வந்து கண்ணே மணியே எனும் குழந்தையை கொஞ்சுவது உண்டு அப்படிங்கிற மாதிரி, குழந்தையை கொஞ்சுவோம் இல்லையா, அது மாதிரி தமிழை வந்து இவர் அந்த அளவுக்கு கொஞ்சி பாடுவார் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லியிருக்காங்க. அதுவாக கூட ஒரு கொஸ்டினாக வரலும். அதே மாதிரி சொல்லும் பொருளும் இதுலையுமே நிருமித்த அப்படிங்கிறத உருவாக்கிய அப்படிங்கிற ஒரு மீனிங்னு சொல்லி மீனிங் பண்ணலாம். அதுக்கு அடுத்து நூல்வெளி, இதுதான் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வரக்கூடியது. இப்போ இதில் கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இதில் எப்படி எடுப்பாங்கன்னா, பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு வந்து சுப்புரத்தினம்னு நம்ம சொல்லிடுவோம். அதே மாதிரி பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாகத்தான் தன்னுடைய பெயரை, அதாவது பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். சுப்புரத்தினம்ங்கிற பெயரை வந்து பாரதிதாசனாக மாற்றிக்கிறாரு. கவிதைகளில் பார்த்தீங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு என புரட்சிகரமான பாடலை பாடுறதுனால இவர் வந்து புரட்சி கவின்னு போற்றப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் பாவேந்தர் எனும் சிறப்பிக்கப்படுகிறார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது மாதிரி தொடர்ந்து வீடியோக்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.